நேற்று ஈவினிங்ல இருந்து பார்வதியும் அவங்க அம்மாவையும் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க சோஷியல் மீடியா ஃபுல்லா. ஏம்மா பார்வதி, என்னம்மா உங்க அழிச்சாட்டியத்துக்கு ஒரு அளவே இல்லையா? ஆக்சுவலாக நேற்று கலாட்டால வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அவங்க அம்மா அந்த ஃபேன்ஸ் மீட்ல வந்து பேசின விஷயங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா பயங்கரமா எடுத்து போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா பார்வதி அவங்க அம்மாவை தான் கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. என்னங்க நீங்க பொண்ணை வளர்க்குறீங்க, இதுதான் குட் பேரண்டிங்கா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா அந்த கார் டாஸ்க்ல ஒரு சம்பவம் நடந்ததுல அதை வந்து அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா குளோரிஃபை பண்ணி பேசுறாங்க. அவங்க பொண்ணுக்கு ரொம்ப பாசிட்டிவா பேசுறாங்க. அவங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது என்னடா இது, அவங்க அம்மா கண்ணாடி ஏதாவது போடாம பாத்துட்டாங்களா, அந்த இடத்துல திவ்யாவை தான் அவங்க பார்வதி நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. சோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா என் பொண்ணு அப்படி, என் பொண்ணு இப்படி அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது, அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எம்மா எப்படிமா ஊரே ஒரு ஆங்கிள் பார்த்தா நீங்க மட்டும் வேற ஒரு ஆங்கிள் பாத்திருக்கீங்க இதை அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுல பத்தாததுக்கு பாரதியார் வேற கூட கூப்பிட்டுக்கிறாங்க, பாரதியின் புதுமை பெண் அப்படின்ற மாதிரி. ஏங்க அந்த மனுஷனை வேற அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சீரியஸ்லி தூக்கி போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க அம்மா என்ன பேசுனாங்க இந்த இடத்துல பார்வதியும் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஜஸ்டிஃபை பண்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, பார்வதி நீ இப்போ வரைக்கும் திருந்தல, இவ இன்னும் திருந்தல மாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது என்ன மேட்டர்னு ஃபுல்லா பார்த்தலாமா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு உண்மையிலே பார்வதி அவங்க அம்மா இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி அவங்க ஒரு ஜோன்ல இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க பண்றது எல்லாமே சரி, இவ்வளோ பேர் கழுவி ஊத்துனாலும் நம்ம பண்றது சரி அப்படின்ற மாதிரி அவங்க நம்புறது மட்டும் இல்லாம ஒரு ஃபேக் நரேட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா செட் பண்றதுக்கு சோசியல் மீடியால ஒரு டீம் இறக்கி பயங்கரமா ராத்திரி பகலா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றது, நீங்க என்னதான் வேலை செஞ்சாலும் எல்லா மக்களும் கண்ணு கண்ணால அதை பார்த்துட்டாங்களே, நீங்க பண்ண அழிச்சாடியத்தெல்லாம் பார்த்துட்டாங்க. வேணா ஒரு நாற்பது ஐம்பது பேரை கூட்டு வந்து அதுல ஒரு பத்து ஆன்ட்டியை வந்து பாத்தீங்கன்னா பார்வதி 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 பார்வதின்னு சொல்லிட்டு தொண்டை தண்ணி கத்த போற அளவுக்கு பாத்தீங்கன்னா கத்த விடலாம். கத்த விட்டு உங்களுக்கான சப்போர்ட் அதிகமாக இருக்க மாதிரி நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஒரு ப்ரொபகண்டா வந்து நீங்கள் பண்ணலாம், ஓகேங்களா? ஒரு நரேட்டிவ் செட் பண்ணலாம். ஆனால் அது நிற்காது. ஏன்னா எல்லாம் கண்ணால் பார்த்துட்டாங்க. பார்வதி நீ என்னென்ன பேசுன என்னென்ன பண்ண அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துட்டாங்க. இந்த இடத்துல உங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் அப்படின்னு சொன்னாலும் அவங்க அம்மா சொல்கிற வார்த்தைகளை நான் அப்படியே சொல்கிறேன். என் பொண்ணு வந்து கெத்தா வந்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வீட்டை விட்டு வெளியே வரும்போது கெத்தா வந்தாங்களா, அங்கே எவ்வளோ கெத்தா வந்தாங்க நம்ம தானே பார்த்தோம். வழி அனுப்ப ஒரு ஆள் இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, காக்கா வடையை வெறிக்க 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 பார்க்குற மாதிரி அந்த பிக் பாஸ் வீட்டை வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு சடனாக வெளியே வந்தாங்க. ஒருத்தர் கூட வந்து என்ன பார்வதி போறாங்களே, ஏன்னா இத்தனை சீசன் நம்ம பார்க்குறோம், எல்லா சீசன்லும் யாராவது ஒருத்தராவது வெளியே போகும்போது வந்துருவாங்க, ஓகேங்களா, என்னதான் சண்டை இருந்தாலும். ஆனால் ஒரு ஆள் கூட வரல. அவ்வளோ கேவலமாக ஒரு கேம் மாட்டு வெளியே வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கெத்தா வெளியே வந்தாங்களாம். ஏம்மா உருப்பிட்டுருவங்க, அவள்தாம்மா, இதே மாதிரி பண்ணுங்க, இன்னும் எத்தனை ஷோ போனாலும் இதே செருப்படி தான். சர்வைவல் என்ன நடந்ததோ பிக் பாஸ்ல அதோட மோசமாக நடந்தது. இப்போ இதுக்கு சப்போர்ட் பண்றவங்க அம்மாவை பார்க்கும்போது இதுக்கப்புறம் எந்த ஷோல போய் என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. டேய் தயவு செஞ்சு குக்கு வித் கோமாளிலாம் கூப்பிட்றாதீங்கடா, முடியாதுடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சொல்ற அடுத்த வார்த்தை, அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக அந்த பார்த்தாங்களாம், அந்த கார் டாஸ்கில் நடந்ததை பார்க்காதாங்களா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தை போர், அதாவது கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கேட்டாங்களாம். எனக்கு தெரிஞ்சு அங்கே கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் கேட்டது திவ்யா தான் கேட்டாங்க. கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட பத்து மணிக்கு ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன் அந்த சண்டை. மூணு மணி வரைக்கும் கிளி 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 கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக பார்வதியால் பேச முடியல, லிட்டரலாக அடிக்கவும் போயிட்டாங்க. ஏய் வாய மூர்றி உனக்கு கிளவி அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்குன்னு கிழிச்சிட்டாங்க. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள வந்திருந்தாங்களே, வீட்டுக்குள்ள வந்திருக்கும் போது ஆக்சுவலாக அவங்க மேலே சில நெகட்டிவ்ஸ் இருந்தது. அதான் என்ன மேட்டர்னா, இந்த திவ்யாவை பார்த்து ஊர் கிழவி அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இத்தனைக்கும் அவங்க திவ் அவங்க அம்மாவுக்கு திவ்யா தான் பார்த்தீங்கன்னா காஃபி வந்து போட்டு கொடுத்தது, அவங்களுக்குன்னு தனியாக டிஷ் செஞ்சு கொடுத்தது எல்லாமே அந்த பொண்ணு தான் பண்ணுச்சு. இருந்தாலும் அதையே பார்த்தீங்கன்னா ஊர் கிழவி அப்படின்ற மாதிரி கழுவி ஊற்றிட்டு தான் போனாங்க. அப்பயே சொன்னோம் இங்கே இருக்கிறதாண்டா பார்வதிக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் நிறைய பேர் என்ன ப்ரோ இல்லை ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. இப்போ தெரியுதா எங்கேருந்து வந்திருக்குன்னு? ஆக்சுவலாக விஷயம் என்ன பண்ணணும்னா, பொண்ணு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டா செவிலியா அடிச்சு என்ன பண்ணுற நீனு, நீ பண்ணதெல்லாம் சரியா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா அவங்க அம்மாவுக்கு ஃபயர் விட்டுருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்க என் பொண்ணு பண்ண தப்பு தாங்க, அவ பண்ண தப்பை இப்போ திருத்திக்கிட்டா மேபி இதுக்கப்புறம் திருந்திடுவா அப்படின்றத சொல்லி தான் நீங்கள் வந்து ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது, நீங்கள் பண்ண சரின்னு நிரூபிக்கக்கூடாது. ஆனால் பார்வதி அவங்க அம்மா பார்வதி பண்ணதை சரி நிரூபிக்கிறாங்க. என் பொண்ணு கெத்தா வெளியே வந்தான்றாங்க, என் பொண்ணு பண்ணதெல்லாம் சரிதான்றாங்க, அந்த இடத்துல கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கேட்டான்றாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையால் என்ன பண்ண முடியுமோ, எப்படி எதிர்த்து நிற்க முடியுமோ நின்றான்றாங்க. அவங்க வார்த்தையால் எதிர்த்து நிற்கலாமா, எட்டி உதைச்சாங்க ரெண்டுத்துக்கும். ஐயோ எனக்கு புரியவே இல்லை. அவங்க அம்மா வந்து எனக்கு தெரியல, வேற ஒரு ஜோன்ல வேற ஏதாவது ஒரு ஷோவை பார்த்துட்டாங்களா, அங்கே எப்படி நம்மளாம் பார்க்காம புதுசாக ஒன்று பார்த்துருக்காங்க. இதில் கீழே இருந்து வேற ஃபயர், ஆ ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா, டேய் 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 வாங்கின காசுக்கு மேலே கூவுறீங்கடா கொய்யால, டேய் உங்களுக்கு மனசாச்சே இல்லைடா. அங்கே பார்வதியாடா கிழிச்சாங்க, பார்வதி தானே போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. அந்த இடத்துல விக்கல் விக்ரம் அவன் என்னன்னா அசிங்கசியமாக கிழிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த இடத்துல சபரி வந்து பார்த்தீங்கன்னா கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். ஒட்டுமொத்த ஊர் சேர்ந்து உன் உன் பொண்ணையும் அவனையும் பார்த்து கிளி கிளின்னு கிழிச்சுதா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் கிழிச்சதான், பார்வதி தான் சண்டை செஞ்ச மாதிரி அவங்களாம் பயந்து ஓடின மாதிரி இவங்க அம்மா ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன கருமமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த இடத்துல அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, நான் பார்த்தேன் நைட்ல இருந்து நான் பார்த்தேன், என் பொண்ணு எப்படி சண்டை செஞ்சா அப்படின்றத நான் பார்த்தேன். ஸோ கடைசியில் வெளியே வரும்போது கெத்தாக தான் வெளியே வந்தேன். எனக்கு அது தப்பாவே தெரியல, எனக்கு அப்பயே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக தான் இருந்தது. என் பொண்ணு வெளியே வரும்போது எனக்கு சந்தோஷமாக தான், கெத்தாக வெளியே வந்த மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியே இந்த கெத்தோட தூக்கிட்டு போய் உங்க பொண்ணை வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்கம்மா, இந்த மாதிரி வந்து திருப்பி வந்து ஜஸ்டிஃபை பண்ணாதீங்க. இப்போ எதுக்கு பார்வதி உங்க அம்மாவையும் பார்வதியும் போட்டு கிளி கிளி கிழிக்கிறாங்கன்னா இந்த இந்த இன்டர்வியூக்கு அப்புறம் தான், இந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு அப்புறம் தான். இந்த மீட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசின வார்த்தைகள் எல்லாமே அவங்க பண்ணதுல சுத்தமா ஒரு துளி கூட ரிக்ரெட்டே இல்லை. ஸோ எவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்த பார்வதி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். எதுக்கு ப்ரோ அவங்க பார்வதி திட்டுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, பார்வதி அப்படிதாங்க பண்றாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க, அதாவது அங்க தள்ளி விடுறதுன்றது டாஸ்க்ல எல்லாம் நடக்கிறதா சகஜம் தான்.
டாஸ்கில் வந்து தள்ளி விடுற சகஜம் தான். ஆனால் அதை பார்வதி பண்ணதுனால தான் இவ்வளோ பெரிய கேஸ் ஆயிடுச்சு. அப்படியா? ஆ எட்டி ஓசிட்டு, அதாவது இது வந்து நீ எட்டி உதச்சி தள்ளி விட்டு விளையாடுற டாஸ்க் இல்லை, ஓகேவா? அந்த கில்லர் காயின் டாஸ்க்ல நீ அப்படி விளையாடி இருந்தா கூட ஓகே. ஏன்னா அந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அப்படி விளையாடக்கூடாது, அது விளையாடுனது தப்பு தான். பட் இருந்தாலும் அதில் கூட ஓகே, ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஓடி பிடிச்சி அப்படி இப்படின்னு லாக் பண்ணி விளையாடுற கேம்னு வச்சுக்கோங்களேன். இது நீ போய் உட்காரது, உன்னோட ஸ்டாமினா என்ன அப்படின்னு செக் பண்ணுறது, எவ்வளோ நேரம் நீ தண்ணி குடிக்காம இருக்க, எவ்வளோ நேரம் நீ வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போகாம இருக்க, ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதை யாரால முடியுது, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு யாரால முடியுது அப்படின்றத பார்க்கறது தான் இந்த கேம். ஆனால் அந்த கேமில் நீ வந்து இல்லாத அழிச்சாட்டியம் பண்ணிட்டு சுத்துற. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விடுறதுலாம் நார்மல் தான். அங்கே பார்வதி தள்ளி விட்டதுனால தான் அது பெரிய கேஸாக மாறிச்சு. ஆக்சுவலாக இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, நான் பண்ணது தப்பு இல்லை, அதை தப்பாக மாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. மக்களே நீங்கள் அதை நம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. நம்புறீங்களா? நம்புறீங்க, நம்புங்க. என்ன பண்ணுறது, அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, பொண்ணும் சொல்கிறாங்க. அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் சொல்லும் போது நம்பி தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எப்படி இப்படி கூச்சமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் பேசுகிற நீனு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. பார்வதி அவங்க அம்மாவும் பேசுறதை பார்க்கும்போது அவங்க அம்மா இவ்வளோ மோசமாக பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கலங்க. ஆக்சுவலாக அப்படியே பார்த்தீங்கன்னா அதை பெருமைக்குரிய ஒரு விஷயமா பார்க்குறாங்க. அவங்க பொண்ணு வீட்டுக்குள்ளே விளையாட கேம், அவங்க வீட்டுக்குள்ளே வரும்போது நாம கூட என்ன நினச்சோம், சே பார்வதி வந்து நாலு அவங்க உண் உண்மையிலே சொல்கிறேன், இங்கே எங்கே தப்புனா அவங்க அம்மா மேலே தான் ஃபுல் தப்பு இருக்குது. அவங்க அம்மா உள்ளே வந்தப்பே ஏய் எதுக்கு இவ்வளோ கேவலமாக இருறேன், இங்கே வந்து லவ் பண்ணி சுற்றுறதுக்கு வந்த நீனு, அதுவும் லவ்ன்றது ஒரு எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருக்கு அப்படின்றது செருப்பாலாச்ச மாதிரி நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட முடிஞ்சிருக்கும். இன்னத்துக்கு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஃபினாலே வரைக்கும் அந்த ஸ்டேஜில் உள்ளே இருந்திருப்பாங்க. மேபி அவங்களுக்கு ஓட்டு இருந்தது, ஸோ அப்படியே ஆப்வியஸாக அவங்க உள்ளே இருந்திருப்பாங்க. ஸோ இதை வந்து சூப்பராக பண்ணியிருக்கலாம். அவங்க அம்மா வந்து அங்கே வந்து கண்டுக்கவே இல்லை, நீ சூப்பராக இருற. அது ஏதோ பாட்டு ஒன்று பாடினாங்களே, அது என்ன பாட்டு, துணிவே சக்தி அம்மா சக்தி, ஐயோ சக்தி, எனக்கு இப்போ அதெல்லாம் ஞாபகம் வருது. என்னென்ன அழிச்சாட்டியை பண்ணிட்டு அவங்க அம்மா அப்போ கரெக்டாக வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போயிருந்தா, செருப்பால் அடிச்ச மாதிரி நாலு கேள்வி கேட்டு போயிருந்தா இந்த பீஸ் இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டிருக்காது, ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்திருக்காது. ரெட் கார்டு வாங்கிட்டு இந்த ரெட் கார்டு கப்புள்ஸ் கொடுக்குற அலப்பறை இருக்கு ஐயா, அப்பா அப்பா டைட்டில் வின்னர் கூட இந்த அளவுக்கு அலப்பறை பண்ணலங்க, கானா வினோத் கூட இந்த அளவுக்கு அலப்பறை பண்ணலங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு தான் அதிக சப்போர்ட் இருக்கு. ஸோ அவங்களுக்கு அதிகமான ஓட்டுகள் இவங்க ரெண்டு பேர் தான் இருந்தது, அவங்க கூட இவ்வளோ அலப்பறை பண்ணலங்க. இதுங்க ரெண்டும் பண்ற அழிச்சாட்டியே இருக்கு, டே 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 முடியலடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எத்தனை பேருக்கு இது ஃபீல் ஆகுது? பார்வதி அவங்க அம்மா ரெண்டு பேரும் கொடுத்த அந்த ஸ்பீச்சுக்கு அப்புறமா உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது ஃபீல் ஆகுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய் பாய். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ரெண்டு பீஸை பார்த்ததே இல்லை. சீரியஸ்லி நான் பார்த்ததே இல்லை. எப்படி இப்படி ஒரு டிசைனை வந்து கொண்டு வந்து வச்சாங்க. ஷெட், எனக்கு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சீரியஸ்லி எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்படிலாம் பேசினா அங்கே இருக்க ஐம்பது பேர் நீங்கள் கூப்பிட்டு வச்ச ஐம்பது பேர் வந்து அவங்க அப்போ எனக்கு என்னன்னா இதை சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுறாங்களே, அவங்க எவ்வளோ டாக்ஸிக்காக இருப்பாங்களே, எனக்கு அதுதான் தோணுது. இவ்வளோ டாக்ஸிக்கான ஒரு விஷயத்த பயங்கரமாக என்கரேஜ் பண்ணாங்க, நீங்கள் எவ்வளோ டாக்ஸிக்காக இருப்பீங்க அப்படின்னு நான் சொல்ல தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. டாடா பாய் பாய்.